பூமியின் ஆரம் மற்றும் சராசரி அடர்த்தியை விட இரண்டு மடங்கு உடைய ஒரு கோளில் பூமியில் விடுபடு திசைவேகம் Ve மற்றும் கோளின் விடுபடு திசைவேகம் விபிக்கு இடையே உள்ள தகவல். பூமியின் ஆரம் மற்றும் சராசரி அடர்த்தியை விட ரெண்டு மடங்கு கொடுத்துருக்காங்க. அப்போ பூமியின் ஆரத்தை விட ரெண்டு மடங்கு. இப்போது இந்த கோளின் ஆரம் வந்து ஆர் டேஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, புவியின் ஆரம் வந்து ஆர்னு வச்சுக்கோம்னா இரண்டு மடங்கு புவியின் ஆரம் R dash equal to R வச்சுக்கோம். அதே மாதிரி அடர்த்தி என்னன்னா உங்களுக்கு இரண்டு மடங்கு. ரோ டேஷ்ங்கிறது வந்து கோளின் அடர்த்தி, புவியின் அடர்த்தி வந்து ரோன்னு வச்சுக்கோன்னா ரோ டேஷ் ஈக்குவல் டூ. இது நமக்கு தெரியும், இந்த விடுபடு வேகம் E equal to square root of two G M by R. இது வந்து புவிக்கு. இதில் வந்து ஆர் டேஷ்ங்கிறது வந்து கோளின் ஆரம், அது இரண்டு மடங்கு புவியின் ஆரம்னா டூ ஆர். ரோ டேஷ்ங்கிறது வந்து கோளின் அடர்த்தி, இரண்டு மடங்கு புவியின் அடர்த்தி, அதாவது டூ ரோன்னு போட்டோம். புவி நிறை M by M equal to four by three pi R cube rho அப்படின்னா M dash equal to four by three pi R dash cube into rho dash. இந்த ஆர் டேஷ் போல் அந்த டூ ஆரை பயன்படுத்திப்போம் இங்கே, அதே ரோ டேஷ் போல் டூ ரோ பயன்படுத்திப்போம். ரெண்டையும் சிம்ப்ளி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் எம் வருது. காரணம் என்னன்னா உங்களுக்கு வந்து இங்கே four by three pi R cube இருக்கா உங்களுக்கு pi four by three pi into two R whole two two R whole cube eight R cube வரும். இங்கே ஒரு டூ டூ இருக்குது, எயிட் டூ டூ சிக்ஸ்டீன். பாக்கி உள்ளது எல்லாமே என்னது four by three pi R cube rho. இதுதான் அந்த என்ன உங்களுக்கு இங்கே மேலே இருக்கிற அந்த புவியின் நிறை. அப்போது அந்த எம் பிரதிடலாம், இந்த மாதிரி போல் four by three pi R cube rho போல் எம் பிரதிடலாம். அப்போ விபிங்கிறது என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த கோளின் எப்படி திசை root of two G M dash by R dash. M டேஷ்ங்கிறது என்ன உங்களுக்கு கண்டுபிடிச்சதில் சிக்ஸ்டீன் எம் வாங்கி பதிவிட்டுருக்கோம். அது மாதிரி ஆர் டேஷ்ங்கிறது வந்து டூ ஆர், ஆர் டேஷ் two R பதிவிட்டுருக்கோம். அந்த டூ இங்கே அடிபட்டு போடும். இப்போ root sixteen G M by R வரும். ரூட் சிக்ஸ்டீனில் வந்து வெளில எடுக்கும்போது ரூட் ஃபோர்னு வரும். அல்லது அதை அப்படி வெளில எடுக்காமல் நம்ம என்ன பண்ணலாம், இப்படி வச்சுக்கிட்டு சிம்பிள் பண்ணலாம். இப்போ V E by V P equal to விங்கிற என்னது உங்களுக்கு டூ ஜிஎம் பை ஆர், இது வந்து root of sixteen G M by R. Whole ரூட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு two by sixteen G M by R G M by R அடிபட்டு வரும். அப்போ இது ஒன் பை எயிட்டின்னு வந்துடும்.
அப்போ ரூட் ஆஃப் ஒன் பை எயிட்டுங்கிறது one by root eight. Root eight அப்படி எழுதலாம், டூ ரூட் வந்துடும். One by two root root வந்துடும். விஇ is to VP அப்படின்னா one is to two root two. So option C one is two root two தான் சரியான விடை. நன்றி.